உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராகார் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் அர்த்தமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம அருமையான விஷயங்களை பார்த்தோம். இந்திரஜித்தனை இலக்குவன் ஜெயிச்சதை பார்த்தோம். இந்திரஜித்தை ஜெயித்த இலக்குவணன் அவனுடைய தலையை அறுத்து அதை கொண்டு போய் ராமனுடைய பாதத்திலே வைத்தான். ஏனென்றால் அவ்வளவு கோபம். இந்திரஜித்தானவன் ராவணனுக்கு ரொம்ப பிரியமான மகன். அவன் பேர் நான் ஏற்கனவே சொன்னேன், மேகநாதன்னு பேர். மேகம் போன்று அவனுடைய உடல் பறந்து விரிந்து இருக்குமா, அதனால மேகநாதன்னு பேர் வச்சுதான். அந்த குழந்தை பிறந்தப்ப எப்படி இருந்ததுன்னா அவ்வளவு புஜபல பராக்கிரமத்தோடு அவ்வளவு குழந்தை பிறக்கும் போதே அவ்வளோ அழகாக இருந்தானா. மேகக்கூட்டம் திரண்டது மாதிரி அவனுடைய உடல் திரண்டு இருந்தது. அதனால் மேகநாதன் வைத்தான். அதுக்கப்புறம் அவன் இந்திரனோடு போவ கடுமையான தவம் பண்ணான். சுக்கராச்சாரியார்கிட்ட கேட்டான், அவருடைய குல குருட்ட, இந்த உலகத்தில் சிறந்தது எதுன்னு கேட்டான். தவத்தை விட சிறந்தது எதுவும் கிடையாதுன்னா. அப்பாவுடைய பெருமையை சொல்லி, தகப்பனுடைய பெருமையை சொல்லி வளர்த்தார்.
ஏன் தகப்பனுடைய பெருமையை சொல்லி வளர்த்தார் சுக்கராச்சாரியார்னா, ஏற்கனவே அவருக்கு அனுபவம். இந்த அசுர குலத்தில் ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்து, பிரகலாதன்கிற குழந்தை பிறந்து தகப்பனுக்கு எதிராக போயிடுத்து. அதனால் அசுர குலத்தினுடைய மேன்மையை உணர்த்தணுங்கிறதுக்காக சுக்கராச்சாரியார் ரொம்ப அருமையான பாடங்கள்லாம் நடத்தி தகப்பன் மேலே உள்ள, உன்னுடைய அப்பா சாமானியமான ஆள் இல்லை, ரொம்ப கெட்டிக்காரர், முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரம் பெற்றவர்னார். மூணு கோடி வருஷம் உங்கள் அப்பா தபஸ் பண்ணியிருக்காரு. அதனால அவர் வந்து அழகான மேனியையும் அறிவையும் பெற்றிருக்காரு. சாம வேதம் இசைக்கிறதுல கெட்டிக்காரர். வாரணம் பொருத்தமாகவும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் உள்ளவர். தலை பத்து தலை உங்க அப்பாவுக்கு தசகிரீவன் பேர். பத்து திசையும் போய் த எல்லாரையும் வென்று விட்டு வந்தவர் அப்படின்னு தகப்பனுடைய பெருமையை சொல்லி வளர்த்ததுனால தகப்பன் மேலே அந்த பிள்ளைக்கு ரொம்ப பாசம். அப்போ அப்பாட்ட போய் கேட்குறான், அப்பா என்ன பண்ணணும்னா, நான் எல்லாரையும் ஜெயித்து விட்டு வந்துட்டேன், எனக்கு பத்து திசைகளையும் எல்லா தேவர்களையும் ஜெயித்து விட்டு வந்துட்டேன் அப்படின்னார். அப்போ நான் இப்போ யார்கிட்ட போய் சண்டை போடுறதுன்னா, நீ உன்னுடைய சக்திக்கு மீறின ஆள்கிட்ட போய் ஜெயிக்கணும், அதனால் தேவர்கள் தான் நமக்கு எதிரி, தேவர்களுடைய தலைவரை போய் ஜெயிக்கணும்னா. உடனே தேவேந்திரனை சண்டை போட்டு சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய பத்து வயசு பாலகனாக இருக்கக்கூடிய இந்த தேவ மேகநாதன் தேவேந்திரனை கைது பண்ணி தகப்பன் முன்னால் மண்டியிட வைத்தான். அதனால அவனுக்கு பேர் இந்திரஜித்துன்னு பேர். ஜித்துனா வெற்றி, இந்திரனை வெற்றி கொண்டவன் அர்த்தம். அதுலேருந்து மேகநாதன்கிற பேர் போயிடுச்சு, இந்திரஜித்துங்கிற பேர் வந்தது. அவனும் பல காலம் தபஸ் பண்ணவன். அதனால் தவம் பண்ணி இந்திரனை ஜெயிக்கிறதுக்காக ப தவங்களை சேர்த்து கொண்டு வந்தவன். எல்லா வகையான யாகங்கள் செய்வதில் வல்லவன். லக்குணனை பிரம்மாஸ்திரம் விட்ட உடனே ஆஞ்சநேயரும் விபீஷணனும் தவிர அந்த போர்க்களத்தில் இருந்த ராமர் தவிர போர்க்களத்தில் இருந்த அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள். போன வாரம் பார்த்தோம், ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னால். உடனே ஆஞ்சநேயரை விபீஷணனும் ஆஞ்சநேயரும் சந்திக்கிறார்கள். ராமர் வந்து களத்தில் பார்த்த உடனே லக்ஷ்மணன் செத்து போன உடனே அழறார். அப்போ விபீஷணன் சொல்கிறான், இதுக்கு மருந்து இருக்குது, ஏழு எட்டு வகையான மலைகளை எல்லாம் தாண்டி இமயமலை மேரு இப்படின்னு சொல்லி அதெல்லாம் தாண்டி கடைசியில் போனோன்னா இமயமலைக்கு அந்த பக்கம் சஞ்சீவி பர்வதம்னு இருக்குது, அதில் இருக்கக்கூடிய மூலிகையை எடுத்து கொண்டு வந்து சாறு பிழிந்து கொடுத்தா இவர்கள்லாம் உயிர் பிழைத்து. அதெல்லாம் போன ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னால் பார்த்தோம்.
அந்த சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் உயிர் கொடுத்தார் ராஜ் ஆஞ்சநேயர். உடனே ஆஞ்சநேயரை பார்த்து ராமன் சொல்கிறான், நேற்று வரை நாங்கள் தசரதனுடைய பிள்ளைகளாக இருந்தோம், இன்று முதல் உன்னுடைய பிள்ளையானோம் அப்படின்னு சொல்லி ராமன் ஆஞ்சநேயருக்கு வாக்கு கொடுக்குறான். இன்று முதல் நாங்கள் எங்கள் இனிஷியலே மாறிடுச்சு, இதுவரை நாங்கள் D Ramachandran, D Lakshmanan, D Bharathan, D Shatrughnan, இனிமே நாங்கள் A Ramachandran, A Bharathan, A Lakshmanan, A Shatrughnan. ஏன்னா இன்று முதல் உன்னுடைய பிள்ளைகள் நாங்கள், ஏனென்றால் எனக்கு மறுபிறவி கொடுத்து விட்டா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமையாக ஆஞ்சநேயரை சொல்கிறார். பின்னால் உடனே கடுமையான யுத்தம் நடக்கிறது. அப்புறம் அடுத்த நாள் இவர் உயிர் போன வாரம் பார்த்தோம், உயிர் பிழைத்து விட்டார்கள் என்ற செய்தி ராவணனுக்கு ஏற்படுகிறது. ராவணன் இரவோடு இரவாக இந்திரஜித்தனிடம் போய் சொல்கிறான், என்னப்பா எல்லாரையும் ஜெயிச்சு விட்டோன்னு வந்து சந்தோஷமாக சொன்ன, இது கொஞ்ச நேரம் கூட நிலைக்கவில்லையே, அற்பமான மானிடர்கள் ஒரு அற்பமான ஒரு குரங்கினால் உயிர் பிழைத்து விட்டார்களேன்னு உடனே அப்பா அடுத்த நாள் நாளை தினம் கடுமையாக போர் செய்து இவர்களை இந்த குரங்குகளை அனைத்தையும் அழித்து விடுவேன்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிவிட்டு, என்ன செத்து போன குரங்கெல்லாம் மறுபடியும் உயிரோடு வந்துருச்சு. சஞ்சீவி பருவத்தை சாப்பிட்டு மற அந்த வா அந்த சஞ்சீவி மூலிகையினுடைய வாசனைப்பட்டு அடுத்த நாள் கடுமையான யுத்தம் செய்கிறான். யுத்தத்தில் தோல்வி அடைகிறான். தோல்வி அடைஞ்ச உடனே சாயந்தரம் தோல்வியோடு வந்த லக்ஷ்மணனை பா இந்திரஜித்தை பார்த்து ராவணன் ஆறுதல் சொல்கிறான், என்னப்பா இதுக்கு வேறு வழியே இல்லையான உடனே நிகும்பலை யாகம்னு நிகும்பலைன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் நான் தனியாக யாகம் பண்றேன், அந்த யாகத்துக்கு பேர் சத்துரு சம்ஹார யாகம். இப்போ அதைத்தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னோட எதிரியெல்லாம் ஒழியணும்னு. இதே யாகத்தை துரியோதனன் பின்னால் பண்ண போவான். அப்போ போகும்போது தான் பீ பீமன் அவனை சண்டைக்கு கூப்பிட்டு அவனை ஜெயிப்பான். அதை பண்ணுவதற்காக நிகும்பலைங்கிற இடத்துல போய் உட்கார்றான். உட்கார்ந்த உடனே அப்போ இந்த தகவல் ராமர் லக்ஷ்மணர் விபீஷணனுக்கு தெரிகிறது. ஆஞ்சநேயர் உடனே அவனை தோ தோளில் இவர்களை தூக்கி கொண்டு இந்த நிகும்பலைக்கு செல்கிறார். விபீஷணனுக்கும் இவருக்கும் சண்டை நடக்கிறது. வரிசையாக எல்லாரையும் சண்டை போடும்போது கடைசியில் இலக்குவன் இலக்குவன் விபீஷணன் ரெண்டு பேரை தான் தூக்கிட்டு போகிறார், ராமரை கூப்பிட்டு போகல. ஏன்னா ராமர் வந்து அவர் சொல்லிடுறார், விபீஷணன் அவ வந்து இந்திரஜித்துக்கு வந்து ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்ன வரம்னு கேட்டால் அவனுக்கு கேட்கும்போது நான் அதை சொல்ல மறந்துட்டேன். சுக்கராச்சாரியார்ட்ட வரம் கேட்ட தவம் பண்ணும்போது பிரம்மா காட்சி கொடுக்குறார், உனக்கு என்ன வேணும்னார். அப்பா எல்லா வரமும் வாங்கிட்டார். இவன் புதுமையாக வரம் வாங்கணும்னு என்ன கேட்டான்னா, பதினான்கு வருடம் எவன் உண்ணாமல் உறங்காமல் காம எண்ணம் இல்லாமல் யார் வாழ்கிறானோ அவனால் தான் என்னை கொல்ல முடியும்னு சொல்லி வரம் கேட்குறான். சரி கொடுத்தேன்னார். அதுக்காக தான் லக்ஷ்மணன் பதினான்கு வருஷங்கள் தன்னுடைய மனைவியை பிரிந்து அழகாக சொல்லும்போது கம்பன் சொல்லுவான், இமைப்பிலன் நயனன் பான்பான். கண்ணை கூட இமைக்காமல் தூங்காமல் இருந்தானா. அவன் முதல்ல புறப்படும் போது நித்ரா தேவியை வேண்டிக்கிட்டானா, அம்மா தாயே நீ பதினாலு வருஷம் என்னிடம் நெருங்கக்கூடாது அப்படின்னா. ஏன்னா என்னுடைய அவனை புறப்படும் போது சுமித்திரை சொல்லிவிட்டா, இனிமேல் ராமன் தான் உனக்கு அப்பா, சீதை தான் உனக்கு தாய். அது மாத்திரம் சொல்லிட்டு இன்னொன்று சொன்னா, கம் பாலகாண்டத்தில் பார்த்தோம், இனிமேல் ராமன் உயிரோடு திரும்பி வந்தால் நீ திரும்பி வா, இல்லாவிட்டால் அவனுக்கு முன்னால் நீ மடிந்து விட வேண்டும். ராமன் இறந்து விட்டான் என்ற செய்தியோடு நீ வரக்கூடாது, ராமன் இறப்பதற்கு முன்னால் நீ இறந்த விட வேண்டும் என்றார். இது ராமாயணத்தில் ரெண்டு இடத்துல வரும். அப்போ ராமன் வந்து லக்ஷ்மணன் அந்த பிரம்மாஸ்திரத்தினால் தாக்கப்பட்டு இறந்த பொழுது சொன்னான், அம்மாவுடைய வாகை காப்பாற்றுவதற்கு நீ முன்னாலேயே உயர்ந்து இறந்து விட்டாயா தம்பின்னு அழுவார். கடைசியில் அவதாரம் முடிஞ்சு ராமாவதாரம் முடியும் போது யமதர்மன் வந்து யமதர்மனுக்கும் ராமனுக்கும் ஒரு பேச்சு நடக்கும். சுவாமி உங்களுடைய அவதாரம் முடிந்து விட்டது, நீங்கள் எப்படி உங்களுடைய மறுபடியும் உங்களுடைய யதாஸ்தானத்துக்கு எப்படி வரீங்க, என்னால் உங்களை பாசக்கயிறை போட்டு இழுத்து கூட்டி கொண்டு போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அப்போ ராமர் சொன்னார், கவலைப்படாத, நான் ஜலசமாதி ஆகிடுறேன், என்னுடைய அவதாரம் முடியக்கூடிய நேரத்தில் நான் கங்கை இதில் சரயு நதியில் இறங்கி சரயு நதி மூலமாக என்னுடைய உடம்பை சரயு நதியை ஒப்படைச்சிட்டு உங்ககிட்ட வந்து சேர்ந்துடுறேன்னார். லக்ஷ்மணனை என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். லக்ஷ்மணன்ட்ட நான் போக போகிறேன்னு சொன்னாவே அவர் போயிடுவார்னார். லக்ஷ்மணனுக்கு தனியாக ஒன்றுமே வேண்டாம், என்னுடைய அவதாரம் முடிஞ்சு நான் போக போகிறேங்கிற செய்தி கேட்டாவே அவர் உயிரை விட்டுடுவார்னார். அப்படிப்பட்டவன் லக்ஷ்மணன், இணை பிரியாத தம்பி. அதனால தான் இப்போ சொல்லும்போது எத்தனையோ ராமர் லக்ஷ்மணன் பரதனும் அன்புள்ளவன் தான். ஆனால் சொல்லும்போது ராமர் லக்ஷ்மணர்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இணை பிரியாத சகோதரர்கள். இன்றைக்கும் சொல்லும்போது உதாரணத்துக்கு சொல்லும்போது ராமர் லக்ஷ்மணர் மாதிரிங்கிறோம். அப்படிப்பட்ட லக்ஷ்மணன் என்ன பண்ணார்னு கேட்டால், பதினான்கு வருடங்கள் தன்னுடைய மனைவியை பிரிந்து ராமர் காட்டுக்கு போகும்போது மனைவியோடு போனார். உண்மையிலேயே சொல்லும்போது கைகேயி வரம் கேட்டது என்ன தெரியுமா? ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு புழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டில் வாவென்று இயம்பினர் அரசன் என்றாள். அதானே சொன்னான், நீ போய் தவம் பண்ணு, எல்லா வகையான நாவை அடக்கி மனதை அடக்கி நீ தவம் பண்ணணும் அப்படின்னு உங்கள் அப்பா சொன்னார்னா. ராமர் எங்கேயா தவம் பண்ணாரா பதினாலு வருஷம்? புறப்படும் போதே மனைவி கூட வரேன்னுட்டா சீதை. மனசை அடக்கினாரா? இல்லை. தவம் பண்ணாரா? இல்லை.
யார் தவம் இருந்தாலும் ரெண்டே ரெண்டு பேர் தான் தவம் இருந்தார்கள். கைகேயுடைய வாக்க கைகேயி ராமனை தவம் இருன்னு சொன்னான். ராமன் தவம் இருக்கல, தவம் இருந்தவள் சீதை. சீதை பத்து வருஷம் தவம், பத்து மாதங்கள் தவம் கிடந்தாள் அசோகவனத்தில். உண்ணாமல் உறங்காமல், அழகாக கம்பன் சொல்லுவான். இன்னும் சொல்லப்போனால் குளிக்காம, குளிக்கக்கூட இல்லை. ஏன்னா தன்னுடைய கண்ணீர்னால் தன்னுடைய உடலை நனைத்தால், ராமனை நினைத்து அந்த வெப்பத்தினால் உடல் உடல் வெப்பத்தினால் அந்த ஆடையெல்லாம் மறுபடியும் காய்ந்தது இப்படின்னு கம்பன் சொல்லுவான். சாப்பிடவே இல்லை, பார்க்கக்கூடிய பொருள்களெல்லாம் ராமனை நினைத்தாள். அப்போ அந்த ஒரு தவம்ங்கிறது, சிறையில் தவம் கிடந்தவள் சீதை, தவம் பண்ணவள் சீதை. அடுத்ததா தவ தவக்கோலத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டவன் லக்ஷ்மணன் தான். ஏன்னா அவன் அண்ணன் இவனுக்கு தான் மர உரி கொடுத்தது, ராமன் தான் மர உரி ஏற்றுக்கொண்டான். அந்த மர உரியை விரும்பி கொடுத்தாள் சுமித்திரை. ராமனுக்கு மர உரி ஒரு ஒரு செட்டு தான் கொண்டு வந்தாங்க. ராமனுக்கு மாத்திரம்தான் மர உரி கைகையிட்டிருந்து வந்தது. சீதைக்கு வரல, லக்ஷ்மணனுக்கும் வரல. சீதை என்னன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு உள்ளே போனான். போயிட்டு அவளும் மரவுடியோடு வந்து நின்றாள், எல்லா அணிகளையும் கழட்டி விட்டு. அதுதான் கேட்கும்போது ஒரு தடவை கேட்டார் ஒருத்தர், கேள்வி கேட்கும்போது, சீதை எல்லா அணிகலனையும் கழட்டி விட்டு சாதாரண மர உரியோடு வந்து நின்னாலே அப்புறம் எப்படி கணையாளியை கொடுத்து விட்டா, எப்படி மோதிரங்களை போட்டாங்கன்னு ஒருத்தர் கேட்டாங்க. அப்போ தான் சொன்னோம், ஏற்கனவே சொன்னேன்ல, ரிஷியுடைய ஆசிரமத்தில் இருக்கும்போது அவ போட்டு விட்டா. நீ சுமங்கலியான பெண், நீ இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் கழட்டி போட்டு விட்டா அத்ரி மகரிஷியுடைய மனைவி. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ராமாயணத்தில் ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. அப்படி தவம் கிடந்தவள் சீதை என்றால், சீதை தானாக போய் மர உரியை ஏற்றுக்கொண்டால், லக்ஷ்மணனுக்கு சுமித்திரை கொடுத்தான். இந்தா வச்சுக்க, உங்க அண்ணனுக்கு கொடுத்த அதே மர உரி நீ ஏற்றுக்கொள். ராமனுக்கு கை ராமனுக்கு கைகேயி சூழ்ச்சியான எண்ணத்தோட மர உரியை கொடுத்தான். ஆனால் லக்ஷ்மணனுக்கு மர உரியை சந்தோஷமாக கொடுத்தா சுமித்திரை. கொடுத்து விட்டு ரெண்டு வார்த்தை சொன்னான். அதனால தான் சுமித்திரை வந்து ரொம்ப மகா பதிவிரதை. அவ பண்ண தியாகத்துக்கு அளவே கிடையாது. ராமாயணத்தில் சில பாத்திரங்கள், சிறிய பாத்திரங்கள், ரொம்ப அருமையான செயல்களை ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பேசினா.
பரதனை பரதனுக்கு துணையாக சத்ருகனை கொடுத்தா. பெற்றது இலக்குவணன் சத்ருகனன் ரெண்டு குழந்தைகள். பரதனுக்கு துணையாக சத்ருகனை கொடுத்தா, ராமனுக்கு துணையாக லக்ஷ்மணனை கொடுத்தா. ரெண்டு பேரையும் பிரித்து கொடுத்துட்டா. தான் பிள்ளைகளையே இழந்து விட்டு பொற்ற பிள்ளையை உயிரோடு தூக்கி கொடுத்தாவ. லக்ஷ்மணன் சொல்லும் போது காட்டுக்கு போகும்போது சொன்ன வார்த்தை இதுதான், நீ ராமனோடு போகிறாய், நீ தம்பி என்ற உணர்வு உனக்கு இருக்கக்கூடாது, ஒரு அடிமையாக வேலையாளாக நீ பழகணும். எந்த இடத்துலையும் நீ தம்பி என்ற முறையில் நீ உரிமை கொண்டாடக்கூடாது. ஏற்கனவே தம்பின்னு ஒருத்தன் நாட்டை பிடுங்கிட்டான், உனக்கு அவனுடைய சகோதரனுங்கிற எண்ணம் வந்ததுன்னா உனக்கு உன்னுடைய செய்கிற பணிவிடையில் உனக்கு குறைவு ஏற்படும். நீ ஒரு வேவலாளாக நீ போக வேண்டியது. அவன் இப் இன்று முதல் உனக்கு தகப்பன் தசரதன். அதனால தசரதனை பற்றி ராம லக்ஷ்மணன் எங்கேயுமே புகழ்ந்தோ மரியாதையாகவோ பேச மாட்டான். இன்று முதல் உனக்கு தந்தை தசரதன், தாய் யாருன்னு கேட்டால் இந்த சீதாதேவி தான். அப்படி அப்படி நீ வாழ வேண்டும். அவனுக்கு ஏதாவது ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நீ உன்னுடைய உயிரை கொடுத்து அவனை காப்பாற்ற வேண்டுமே தவிர நீ திரும்ப வந்து ராமனுடைய எந்த வகையான துக்கமான செய்தியை நீ திரும்ப வந்து இங்கே சொல்லக்கூடாது. இதை லக்ஷ்மணன் நிறைவேற்றினான் இல்லையா? முன்னாலேயே தனக்கு முன்னா அவனுக்கு முன்னாலேயே பிரம்மாஸ்திரத்தை ஏற்றுக்கொண்டு உயிர் துறந்தான். அதை ராமன் சொல்லி சொல்லி அழுவான்.